ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்களும் அங்கே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறோம். இப்போ என்ன பிரச்சனைனா, ஒரு 1 வீக்காகவே ஒழுங்காக videos போட முடிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த ஆப்பில் என்னமோ இஷ்யூ வந்திருக்கு. இப்போ சண்டேலேருந்து சுத்தமாக ஆப்பே ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அது என்னடான்னு சொல்லி போய் பார்க்கலாங்கிறப்போ அது ஆப்பில் என்னமோ இஷ்யூ ஆயிருக்கு. அது மைக்ரோசாஃப்ட் வந்துட்டு 48 ஹவர்ஸில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி இப்போ 48 ஹவர்ஸ் கழிஞ்சு போய் பார்த்தா அவங்க ஜூன் 6 வரைக்கும் டெட்லைன் கொடுத்துருக்காங்களாமா இந்த ப்ராப்ளத்தை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. அதுக்காக இந்த ஆப்காரங்களும் வேறு எதுவும் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், நாங்களும் ஒரு பிளான் பி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், அப்படி ஒரு வேளை அவங்க ஜூன் 6 மேலே இந்த ஆப்பை சரி பண்ணியிருந்தாங்கன்னா ஜூன் 6 மேலே தான் வீடியோ போட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இவங்க இப்போ தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணாங்க, அதுக்குள்ளே ஒழுங்காகவே videos போட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா வீட்டில் என் பொண்ணுக்கெல்லாம் ஸ்கூல் லீவுங்கிறனால ஒழுங்காக videos போட முடிய மாட்டேங்குது. இனி வந்துட்டு அவள் ஸ்கூல் போனதுக்கப்புறம் கரெக்டாக videos போட பார்க்குறேன். நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி videos போடலான்னு. டெய்லி போடட்டா இல்லை 1 டே கேப் விட்டு போடட்டான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு நம்ம videos எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் videos பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. அவ்வளோதான், இது சொல்லத்தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோஸ்க்கு வாய்ஸ் கொடுக்கவே வந்தேன். Bye, take care.